மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்பட்ட காவிரி நீர் திருச்சி முக்கொம்பு அணைக்கு வந்தடைந்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பஹ்ருதீன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பஹ்ருதீன், மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட நீரானது தற்பொழுது முக்கொம்பு வந்திருக்கிறது. இது பற்றி விவசாயிகள் கூறும் கருத்து என்னவாக இருக்கிறது? அது பற்றி மேலும் விவரம் என்ன?
தனலட்சுமி, குறிப்பாக குறுவை சாகுபடிக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் 12ஆம் தேதி மேட்டூரிலிருந்து தண்ணீர் திறக்கப்படுவது வழக்கமாகும். இந்த ஆண்டு கடந்த 12ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மேட்டூர் அணையிலிருந்து காவிரி நீரை திறந்து வைத்தார். குறிப்பாக திறக்கப்பட்ட நீரானது 10 நாட்களில் அந்த கடமடை பகுதிக்கு சென்றடையும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று குறிப்பாக திருச்சி அருகே உள்ள முக்கொம்பு அணைக்கு வந்தடைந்ததால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். இதனை அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக, அந்த காவேரி தாய்க்கு நன்றி செலுத்தும் விதமாக தாரை தப்பட்டை முழங்க கையில் பூ தாம்பலங்கள் வைத்து அந்த காவேரி தாய்க்கு நன்றி செலுத்தும் விதமாக ஊர்வலமாக வருகை தந்து தற்போது அந்த காவேரி நீரில் நெல்மணிகள் மற்றும் பூக்களை வீசி வணங்கினார்கள். முன்னதாக முக்கொம்பில் காவேரி தாய்க்கு மாலை அணிவித்தும் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. பின்னர் இங்கே யானை மேல் அமர்ந்திருக்கக்கூடிய கரிகால சோழன் சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை தண்ணீர் திறக்கப்பட்டதை மகிழ்ச்சியாக தற்போது அதை வாழ்த்தினார்கள். குறிப்பாக வாழ்க வாழ்க வாழ்கவே காவேரி தாய் வாழ்கவே என்ற கோஷத்துடன் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். டெல்டா மாவட்டத்திற்கு குறிப்பாக குறுவை சாகுபடிக்கு மேட்டூர் அணைந்து நீர் திறக்கப்படுவது வழக்கம். இந்த முறை 92வது ஆண்டாக மேட்டூரிலிருந்து இந்த தண்ணீர் திறக்கப்பட்டு கிட்டத்தட்ட 2 நாட்களிலே இங்கு வந்து இந்த முக்கொம்பு வந்தடைந்திருக்கிறது. குறிப்பாக முக்கிய நிகழ்வாக நாளை, அதாவது கல்லணையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கல்லணையிலிருந்து பாசனத்திற்கு நீர் திறக்கிறார் என்ற ஒரு அறிவிப்பும் வந்திருக்கிறது. இதனால் தற்போது விவசாயிகள் இந்த பகுதியில் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். தொடர்ந்து விவசாயிகள் வைக்கக்கூடிய கோரிக்கை இந்த காவிரி நீரானது கடைமடை வரை செல்ல வேண்டும் என்பது அவர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. இந்நிலையில் இன்று மேட்டூரிலிருந்து திறக்கப்பட்ட நீரானது முக்கொம்பு வந்தடைந்திருக்கிறது. முக்கொம்பிலிருந்து இன்று இரவுக்குள் கல்லணை செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தனலட்சுமி,
விரிவான விவரங்களுக்கு நன்றி பஹ்ருதீன்.